வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் ஆண்டு குரோதி ஆடி மாதம் 28ஆம் நாள். இன்றைய திதி நவமி. இன்றைய நாள் கீழ்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 6 மணி 11 நிமிடங்கள் வரை அஷ்டமியும் அதன் பின்பு நவமியும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 8 மணி 29 நிமிடங்கள் வரை விசாகமும் அதன் பின்பு அனுச நட்சத்திரமும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று பிற்பகல் 2 மணி 24 நிமிடங்கள் வரை பிராமியமும் அதன் பின்பு ஐந்திரமும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று காலை 6 மணி 11 நிமிடங்கள் வரை பவமும் அதன் பின்பு மாலை 6 மணி 36 நிமிடங்கள் வரை பாலவமும் பின்பு கௌளவமும் தொடர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 8 மணி 29 நிமிடங்கள் வரை மரணயோகமும் அதன் பின்பு சித்தயோகமும் தொடர்கிறது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை 8 மணி 29 நிமிடங்கள் வரை ரேவதியும் அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரத்திற்கும் தொடர்கிறது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையும், கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரையும் தொடர்கிறது. இன்றைய ராகு காலம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், இன்றைய குளிகை நேரம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் வரை இன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரையும், இன்றைய சுக்கிரன் வரை காலை 8 மணி முதல் 9 மணி வரையும், இரவு 10 மணி முதல் 11 மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் வரை இன்று இரவு 11 மணி முதல் 12 மணி வரையும், இன்றைய குரு வரை இன்று காலை 5 மணி முதல் 6 மணி வரையும், பிற்பகல் 12 மணி முதல் 1 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும் உள்ளன. இன்றைய கோயில் திருவிழாக்களில் சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் வசந்த உற்சவமும் குரங்கணி ஸ்ரீ முத்துமாரியம்மன் பவனியும் வருகிறது. இன்று சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பேராயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூமாலை சூடியருள் நிகழ்வும் நடைபெறுகிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் தடங்கல், மிதுனம் நட்பு, கடகம் வரவு, சிம்மம் கவனம், கன்னி அமைதி, துலாம் வீம்பு, விருச்சகம் நன்மை, தனுசு போட்டி, மகரம் பரிசு, கும்பம் நஷ்டம், மீனம் மகிழ்ச்சி. இன்றைய பழமொழிகள்: பாவத்திற்கு அஞ்சுவதை விட நற்பண்பை காதலி என்றும், அதேபோன்று இன்றைய பாட்டி வைத்தியத்தில் இஞ்சிச்சாறு மற்றும் எலுமிச்சை சாறு தேன் கலந்து சாப்பிட்டு வர மார்பு வலி குறையும் என்றும் பதிவில் உள்ளன. அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் திருநாவாய் நாராயணன் மலர்நங்கை நாச்சியார் திருக்கோயில் பற்றி பார்க்கலாம். திருநாவாய் எனும் ஊர் அமைந்துள்ள இடம் மலப்புரம் மாவட்டம், கேரள மாநிலத்தில் உள்ளது. இத்திருக்கோயிலின் மூலவர் நாவாய் முகுந்தன் நாராயணன் என்று அழைக்கப்படுகிறார். அம்பாள் மலர்மங்கை நாச்சியார் சிறுதேவி என்று அழைக்கப்படுகிறார். தலமானது பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 66வது திவ்ய தேசமாகும். திருமங்கையாழ்வார் தமது பாசுரங்களில் இத்தலத்தை திருக்கோட்டியூருக்கும் திருநறையூருக்கும் ஒப்பிட்டு மங்களாசாசனம் செய்துள்ளார். கேரளாவில் இந்த தலத்தில் மட்டும்தான் லட்சுமிக்கு தனி சன்னதி உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திருக்கோயிலின் திருவிழாக்களானது வைகுண்ட ஏகாதசியும் திருவோணமும் நட்சத்திர தினமும் கொண்டாடப்படுகிறது. இத்தலத்தின் பிரார்த்தனையானது காசியில் நடப்பதைப் போல இத்தலத்தில் ஏராளமானவர்கள் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கிறார்கள். கேரள மாநிலத்தில் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பதில் இத்தலம் முதன்மை வகிக்கிறது. மேலும் இத்தலத்தின் பெருமைகளில் ஒரு முறை 9 யோகிகள் சேர்ந்து பெருமாளை நினைத்து தவம் செய்துள்ளனர். எனவே இத்தலம் நவயோகிகள் ஸ்தலம் எனவும் அழைக்கப்படுகிறது. இதுவே காலப்போக்கில் நாவாய் ஸ்தலம் என்றும் ஆனது. இதை தற்போது திருநாவாய் என அழைக்கிறார்கள். இத்தல பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். மீண்டும் மற்றொரு நாள் பற்றிய விவரங்களையும் மற்றொரு கோயில் பற்றிய சிறப்பு தரிசனங்களையும் காணலாம். மேலும் இச்சேனலை முதன்முறையாக பார்ப்பவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்யவும். நன்றி, வணக்கம்.